இடம் தான் கோவில். அந்த கோவில்களுக்கு போகும்போது இந்த சிந்தனை நமக்கு இருக்கணும். கோபுரத்தில் என்ட்ரு ஆகும்போது இதுதான் என்னோட பாதம், அடுத்தது வரும்போது இதுதான் என்னோட புருவம், சரி இதுதான் என்னோட தொப்புளு, இதுதான் என்னோட பலிபீடம், இதுதான் என்னோட துவாரங்கள், இதெல்லாம் கடந்து நான் கருவறைக்குள்ள போகணும், என்னோட துவாரத்தை கடந்து மேலே போகும்போது நான் கருவறைக்கு போக முடியுங்கிற விஷயத்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போகும்போது நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் உள்முக பயணம் சாத்தியமாகும். ரெண்டாவது விஷயம், பலிபீடம்னு நம்ம சொல்றோம். நமக்கு இருக்கக்கூடிய காம குரோத லோபதாம ஆச்சரிய டம்பம் அசூசை இந்த மாதிரி இருக்கக்கூடிய துர்குணங்களை நம்ம எல்லாம் அந்த பலிபீடத்துல சமர்ப்பணம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நாபி தொப்புள் கொடி சக்தி மையத்தை நோக்கி நம்ம நகர்றதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய அந்த ராகதுவேஷங்கள் எல்லாத்தையும் நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சக்தி நிலையை நோக்கி நகரணுங்கிறதுக்காக தான் அந்த விஷயங்களை உண்டு பண்ணியிருக்காங்க. சரி, இதையெல்லாம் தாண்டி கோயில் கருவறைக்கு முன்னாடி போகும்போது மட்டும் எப்பவுமே நம்ம எல்லாரும் சொல்றாங்க, நம்ம எல்லாத்துக்கிட்டும் இதை வலியுறுத்துறாங்க, வலது பக்கமா சுத்துங்க கோயில் பிரகாரத்தை அப்படின்னு.